Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான பேச்சுலர் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி வந்து எல்லாரும் விரும்பும் வகையில இருக்கும், ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்ப பாத்தீங்களா, நீங்க மக்ரூனி வேக வைக்கிறதுக்கு ஆன தண்ணியை வந்து எடுத்துக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க மக்ரூனி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு அது நல்லா கொதிச்சு வந்த உடனே மக்ரூனியை வந்து சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த பக்கம் வந்த உடனே இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் பாருங்க, நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்ப நம்ம வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, அதே கடாய் வச்சுக்கிட்டேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தமா பாத்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் மக்ரூனி செய்ய போறேங்க. அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். நம்ம என்ன சாதம் செய்யறது, என்ன வெரைட்டியான ரைஸ் செய்யறதுன்னு சொல்லிட்டு இட்லி சாம்பார் அதெல்லாம் வந்து யோசனை இருக்கிற டைம்ல இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேங்க. ஃபிளேவருக்காக கருவேப்பிலை. இப்ப உங்க காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு மூணு நாலு பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீஸ்களா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ஒரு ஜூசியான மக்ருனி நமக்கு கிடைக்கணுன்றதுனால தான் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி பழம் வந்து நீங்க சேர்க்கலாம், ஸ்கிப் பண்ணிடுங்க, அப்படியே கூட சேர்த்து நம்ம செய்யலாம். இருந்தாலே ஒரு ஜூசியான டிஃபன் இதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்ப இந்த மக்ரூனிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம மக்ரூனி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். இப்ப இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பைசியா வேணும்னு நினைச்சீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம இது போல கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு ஓரங்கள்லாம் இப்படி வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு மிடில்ல நான் வந்து ஒரு நாலு முட்டை வந்து உடைச்சு வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். நீங்க எந்த அளவுக்கும் வேணுமானாலும் நீங்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் நாலு முட்டை வந்து சேர்த்திருக்கேன். முட்டை சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். முட்டை சேர்க்காமையும் செய்யலாம். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. இது ஒரு அளவுக்கு நல்லா வந்து திக்கான ஒரு பக்கம் வரணும். அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மசாலா வந்து இது போல அப்படியே ஃபில் பண்ணிடலாங்க. அது போல செய்யும் போது அந்த மசாலா அந்த முட்டையில நல்லா இறங்கி வரும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்ப வந்து திருப்பி விட்டுடலாம். பாருங்க, இது போல திருப்பி விடும் போது அந்த முட்டையில நல்லா அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம வடிகட்டின மக்ரூனி வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வடிகட்டின மக்ரூனியை வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோங்க. இப்போ வந்து கிளறி கொடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இந்த மக்ரூனி வேக வைக்கிறதுக்கான டைம் மட்டும்தாங்க எடுக்கும். அதுக்குள்ளார நம்ம தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டுங்கன்னா டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துல இதை செய்து முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அவ்வளவுதாங்க. ஒரு முறை கிளறி கொடுத்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட மக்ரூனி டிஃபன் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப கொத்தமல்லி இலையை வந்து போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல வாசமா நல்லா இருக்குங்க. அவ்வளவுதாங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அஞ்சே நிமிஷத்துல செய்யக்கூடிய ரெசிபி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப வாழை இலையில நம்ம போட்டு விட்டுக்கலாம். வாழை இலையில போட்டு சாப்பிடும்போது அதனுடைய ஃபிளேவரும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான மக்ரூனி ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே டேஸ்டியான இந்த மக்ரூனி டிஃபன் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Sandhya kutty சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.